நல்ல தமிழாய்ந்த அறிஞர்கள் ஒவ்வொருவருடைய இல்லத்திலேயும் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு புத்தகம். 1000 அருளாளர்கள் என்கின்ற இந்த புத்தகம் நம் வீட்டில் இருக்கிறது என்று சொன்னால் 1000 siddhar பெருமக்கள் நம் வீட்டிலேயும் இருக்கிறார்கள் என்று அர்த்தம். நமக்கு நல்ல ஞானம் ஏற்படும். பாவத்தின் பக்கம் நாம் செல்ல இவர்கள் விடமாட்டார்கள். புத்தகம் வெகு அழகாக ரொம்ப அச்சு நேர்த்தியோடு எழுத்துப்பிழைகள் இல்லாமல் நன்றாக வந்திருக்கிறது.
அருளாளர்கள் 1000. ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723. அருட்திரு ராமானந்த சாமிகள். அருட்திரு ராமானந்த சாமிகள் கபால மோட்சம் பெற்றது எப்படி? விஷ ஜந்துக்களை நெருங்கவிடாத சித்தர்களின் மந்திரம். 25 வருடங்களுக்குப் பிறகு சித்தரை கண்டுபிடித்த மகன். டிபி நோயை குணப்படுத்திய பெண் siddhar. விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள ராஜபாளையம் பழைய பேருந்து நிலையமானது அருகில் உள்ள கிராமங்களை இணைக்கும் பேருந்துகள் ஏறும் இடமாகும். ராஜபாளையத்தை பொறுத்தவரை ஆரம்ப காலகட்டத்தில் விவசாயமே பிரதான தொழிலாக இருந்தது. இன்று ராஜபாளையம் ஜவுளித் தொழிலின் முக்கிய மையமாக உள்ளது. இப்படிப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க ராஜபாளையத்தின் அருகே அமைந்திருக்கும் ஊர்தான் வேலாயுதபுரமாகும். 2005ஆம் ஆண்டு சொர்ணமுத்தம்மாள் அம்மையாரின் சமாதி வைக்கப்பட்டு இறைவன் ஜோதி வடிவானவன் என்ற தத்துவத்தை முன்னிறுத்திய ராமலிங்க அடிகளாரின் திருவருளால் அருட்திரு ராமானந்த சாமிகளால் தொடங்கப்பட்ட ஆசிரமம்தான் இந்த சன்மார்க்க சங்கமாகும். 46 கிலோமீட்டர் தொலைவிலும் ராஜபாளையத்திலிருந்து வேலாயுதபுரம் 6 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. வேலாயுதபுரம் மக்களைப் பொறுத்தவரை அருட்திரு ராமானந்த சாமிகள் மிகப்பெரிய ஞானியாகத்தான் போற்றப்பட்டு வருகிறார்.
இப்போ நம்ம இருக்கிற இடம் வந்து ராஜபாளையத்து பக்கத்தில் இருக்கிற வேலாயுதபுரம். அதில் சன்மார்க்க சங்கங்கிற ஒரு அமைப்பிலேருந்து நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். இந்த சங்கம் வந்து ஆரம்பத்தில் சஞ்சீவி மலையிலேருந்து இங்கே கொண்டாந்துருக்குது.
இந்த ஆசிரமத்தோட ஸ்தாபகர்னு பார்த்தா எங்களுக்கு ராமானந்த சுவாமிகள், அவர் தான் குருநாதர். அவர் ரொம்ப காலமாக பெரிய ஞானின்னு தான் சொல்லணும். அவரை மிகப்பெரிய தவசாலி, யோகி, ஏகப்பட்ட யோகாசனங்கள் வந்து நிறையா அவருக்கு தெரியும், பல இது தெரியும். உள்ளே கூட நாங்கள் ஃபோட்டோலாம் வச்சுருக்கிறோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவர் இங்கே ஆரம்பத்தில் வரும்போது ராஜபாளையத்தில் இருக்க மலைமுந்தல் விநாயகர் கோயிலில் தான் இருந்திருக்கிறாரு. அங்கே இருந்து கொஞ்சம் இருக்கிற அங்கே மால் நடமாட்டம் நிறையா இருந்ததுனால தனிமை வேணுங்கிறக்காண்டி மலையில் மேலே ஏறிட்டார். மலை மேலே ஏறி ஒரு குகைக்குள்ளே தான் தங்கியிருப்பார். வெளியே ஒரு மெழுகுவர்த்தி மட்டும் பொருத்தி வச்சுட்டு அந்த குகைக்குள்ளே தான் போய் படுத்துக்கிட்டார். அவருக்கு நிறைய மந்திரங்கள் தெரியும். அதனால் இந்த துர் மிருகங்களோ ஏதோ துர் தேவதைகளோ அவர் கிட்டத்தில் எதுவும் வர முடியாது. அந்த மந்திரத்தை சொல்லிட்டு படுத்துட்டாருனாக்கா அவர்கிட்ட எதுவுமே வராது. ஒரு ஈ எறும்பு கூட கிட்டத்தில் வராது. அந்த அளவுக்கு அவர் சக்தி வாய்ந்தவர்.
அந்த அளவுக்கு சக்தி படைத்தவராக இருந்துள்ளார் அருட்திரு ராமானந்த சாமிகள். நாட்கள் செல்லச் செல்ல மலைகுகையில் யாரோ ஒரு சந்நியாசி இருக்கின்றார் என்ற செய்தியானது ஊருக்குள் பரவத் துவங்கியுள்ளது.
அப்போ அவர் கொஞ்சமாக இருக்கும்போது இவரை இங்கே ஒரு யாரோ ஒரு சன்னியாசி இருக்கிறாரு, அவரை போய் பார்த்தா ஏதாவது தீரும்ட்டு மக்கள் நிறையா பேர், ஒரு சிலர் போனவங்க அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்துட்டு நல்லா இருக்குது, எது கிடைக்குதோ இல்லையோ முதல்ல மனசு நிம்மதி இருக்குன்னு வந்தாங்க. இது வெளியே அவங்க தெரிஞ்சவங்ககிட்ட ஒன்று ரெண்டு பேர்கிட்ட சொல்லும்போது அப்படி அங்கே ஒருத்தர் இருக்கிறாரா அப்படின்னு ஒரு சிலர் அப்படியே தேடி தேடி போய் பார்த்து அவர்கிட்ட நிறைய ஞானத்தையும் கற்றுக்கிட்டவங்க இருக்கிறாங்க. ஞானத்தின் மூலமாக ஒரு சில விஷயங்களை அவர் சொல்லி இப்படி இப்படி இருந்தாக்க உங்களுடைய பொருளாதாரம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற சொல்லி அந்த மந்திரங்களை தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில் உயர்ந்தவங்களும் நிறையா இருக்கிறாங்க. அதில் சத்திரப்பேட்டில் ஏகப்பட்டவர் இருக்காங்க, சிவகாசிலையும் நிறையா இருக்கிறாங்க.
அன்றைய காலகட்டத்தில் அருட்திரு ராமானந்த சாமிகளிடம் சேவை புரிய வேண்டும் என்ற நோக்கத்துடன் சாமிகளை நாடி வந்தவர்களில் சொர்ணமுத்தம்மாள் என்ற அம்மையாரும் ஒருவர்.
அவருக்கு சேவை செய்யணும்னு சொல்லி நிறைய பேர் வந்தாங்க. அதில் இந்த பாட்டி சண்முகர் மில்லில் ஒரு தொழிலாளியாக வேலை பார்த்தவங்க வந்து இந்த சாமி இருக்க தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு சேவை செய்யணும்னு சொல்லி டெய்லி வேலையை முடிச்சுட்டு மலைக்கு ஏறி, ஆனால் சாதாரண படியில் ஏற மாட்டாங்க, பின்னாடி கல் முள்ளுமா இருக்கும், அதில் ஏறி மேலே போய் இருந்து அவங்க சேவை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி அவங்க சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த அவங்க வேலை மேலே இருக்க ஒரு பிடிப்பு விட்டு போச்சு. இனிமேல் வேலை வேண்டாம், சாமிக்கு சேவை செஞ்சால் போதும் அப்படிங்கிற ஒரு ஆழ்ந்த எண்ணம் அவங்க மனசில் வந்ததுனால அப்படியே முழுசாக மலையிலேயே தங்கிட்டாங்க. சாமிக்கு சமையல் பண்ணி கொடுக்கறது, அவங்களுடைய அடிப்படை அவங்க துணிகளை துவைக்கிறது மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கும் ஒரு சில தீட்சை மாதிரி கொடுத்து அவங்களையும் ஒரு நல்ல இது ஞானத்தில் உயர்ந்த நிலைக்கு கொண்டாந்துட்டாங்க.
இப்படி அருட்திரு ராமானந்த சாமிகளிடம் ஞான உபதேசம் பெற்ற இரண்டு அடியவர்கள் தினமும் குறிப்பிட்ட ஒரு நேரத்தில் சாமிகளைக் காண மலையேறிச் செல்வது வழக்கம்.
அப்படி இருக்கிறப்போ நிறைய பேர் வரை எங்கள் அப்பாவும் ஒருத்தர் அதில் உள்ளே போனவர். அதில் நிறையா உள்ளே போய் அவர்கிட்ட ஏகப்பட்ட விஷயங்களை கற்றுக்கிட்டாரு. அப்போ அப்பாவும் இன்னொரு நண்பரும் கீழேருந்து டெய்லி நைட்டு மேலே மலைக்கு ஏறுவாங்க. மலை ஏறும்போது ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் ரெண்டு பேரும் சந்தித்து போகும்போது, சாமி அண்ணாச்சி பார்க்க அங்கே ஏதோ வள்ளலார் தெரிகிற மாதிரி இருக்குது அப்படின்னு இருக்கிறாங்க. வள்ளலார் இங்கே எப்படினாச்சும் வருவார், அதெல்லாம் வரமாட்டார், வாங்க போவோம் அப்படின்ட்டு படி ஏறிக்கிட்டே இருக்காங்க. இவங்க இருக்கிறக்கும் படிக்கும் கிட்டத்தட்ட ஒரு 20 படி தான் வித்தியாசம் இருக்குது. அந்த இடத்துல வள்ளலார் தியானம் பண்ணுற மாதிரி எங்கள் அப்பா காட்சி கிடைக்கிறதுக்கு. அப்போ இவர் வந்து அந்த இருக்குது பாருங்க அண்ணாச்சி, நல்லா தெரியுது பாருங்க அப்படின்னாங்க. இல்லைண்ணாச்சி வாங்க போவோம் அப்படின்னு இன்னும் கொஞ்சம் தூரம் போகும்போது பார்த்தா அந்த காலடி சத்தம் கேட்டு வள்ளலார் உருவம் அப்படி நைஸாக பாம்பா மாதிரி சருன்னு போயிடுச்சு. அந்த மாதிரி எங்கள் சன்மார்க்க சங்கத்தில் அகவல் திரும்ப திரும்ப படிக்கிறதுனால வள்ளலாரே நேரம் வந்து இருக்க நாங்கள் உணர்ந்தோம். எல்லாருக்கும் தெரியுதா இல்லையாங்கிறது அது வேறு விஷயம். ஆனால் நாங்கள் உணர்றோம்.
டிபி என்று சொல்லக்கூடிய டியூபர்குலோசிஸ் என்ற நோயால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்த ராமலிங்க சாமிகளின் தரிசனம் கிடைக்கப் பெற்ற அந்த அடியவர் பல மருத்துவர்களை பார்த்துள்ளார். டிபி நோய் முற்றிவிட்டது, நீண்ட நாட்களுக்கு நிறைய மருந்து உட்கொள்ள வேண்டியிருக்கும் என்று அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் கூறியுள்ளனர்.
இப்போ எங்கள் அப்பாவுக்கு ஒரு கட்டத்தில் ரொம்ப மோசமான உடல்நிலை, டிபின்னு சொல்கிற மாதிரி இருந்திருக்கு. அப்போ அந்த டிபி பெரிய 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 டாக்டர்லாம் பார்த்து இது வந்து முத்துன கண்டிஷன், நிறைய மருந்து எடுத்து இது பண்ணீங்கன்னா, அவன் எங்கள் அப்பாவுக்கு நைட்டில் கனவுல ஒரு காட்சி கிடைக்குது. அந்த அம்மா மடியில் படுத்துருக்கிற மாதிரியும், அந்த அம்மா தேனில் ஆரஞ்சு பழத்தை மொக்கி கொடுத்து அப்பா வாயில் ஊட்டுற மாதிரியும் ஒரு காட்சி கிடச்சிது. மறுநாள் இவங்க வழக்கம் போல் மலைக்கு போகிறாங்க. போகிறப்போ அப்பனே இங்கே வா அப்படின்னு சொல்லி அந்த அம்மா கூப்பிட்டு பக்கத்தில் மடியில் படுக்க வச்சு அதே மாதிரி ஆரஞ்சு பழத்தை தேனில் மொக்கி கொடுத்தாங்க. அது அவங்களுக்கு அன்னைக்கு சாப்பிட்டதோட சரி, டிபி சுத்தமாக போயிடுச்சு.
திடீரென இரவு 12 மணிக்கு ஆசிரமத்தில் உள்ள மாணவரை அழைத்து மலைக்கு கீழே உள்ள கடைக்குச் சென்று வாழைப்பழம் வாங்கிக் கொண்டு வா என்று சாமிகள் கூறுவாராம். இரவு 12 மணிக்கு எப்படி சாமி இருட்டுல தனியாகப் போவது என அந்த மாணவர் கேட்பாராம். அதற்கு சாமிகள்,
சாமி வந்து கூட ஒருத்தர் படிக்க மெடிக்கல் காலேஜில் சீட் கிடச்சிருக்கு, மதுரை மெடிக்கல் காலேஜில். இவர் படிக்கிற காலத்தில் நைட்டு 12 மணிக்கு சாமி எழுந்துச்சு கீழே போய் வாழைப்பழம் வாங்கிட்டு வாடாம்பார். சாமி இந்த நேரத்தில் எப்படி போகிறது அப்படிம்பார். இங்கே வா உனக்கு ஒன்று சொல்கிறேன்னு சொல்லிட்டு அவன் காதில் ஒரு மந்திரம் சொல்லுவார். மந்திரம் சொல்லிட்டு கீழே இறங்கி போயிட்டு திரும்ப மேலே வர்ற வரைக்கும் அவனை யாருமே எதுவுமே செய்ய முடியாது. ஒரு விஷப்பூச்சிகளோ இல்லை மலையில் வந்து வேறு மாதிரிலாம் இருக்கும்பாங்க, தூர் தேவதைகள் மாதிரி. அதுவுமே கிட்டத்தில் நெருங்காது, அந்த மாதிரி இருந்திருக்குது. ஆனால் அந்த மந்திரம் அந்த ஒருக்க மட்டும்தான் பலிக்கும். திரும்ப ஒருக்க மறுபடியும் போகணுன்னாக்க மறுபடியும் எங்கள் சாமி அவங்க காதில் சொன்னால் தான் அது பலிக்கும்.
சொர்ணமுத்தம்மாள் அம்மையார் பெஞ்சில் அமர்ந்தவாறு ஒரு நாளில் பாதி நாள் தியானம் தவம் என்று இருப்பார். பாதி நாள் சாப்பிடாமலே இருப்பார். வருடங்கள் செல்லச் செல்ல சொர்ணமுத்தம்மாள் அம்மையாரின் முடிவு அவருக்கு தெரிந்துவிட்டது.
இந்த அம்மா பாதி நாள் தியானம் தவம் இருக்கும், பாதி நாள் சாப்பிடாது, பட்னியாக தான் இருக்கும். அதுக்குன்னு இருக்கிற ரூமில் எப்பயுமே ஒரு சைடில் ஒரு பெஞ்சு போட்டு அதில் தான் உட்காந்துருப்பாங்க, தவம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நாள் வயசு மூப்பு கூடிக்கிட்டே போகுது. அவங்களுடைய முடி அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சோ என்னன்னு தெரியல. அப்போ எங்கிட்டலாம் பேசிகிட்டு இருக்கும்போது நிர்வாகிகள் வந்து வேறு மாதிரி முடிவு எடுக்கிறாங்க. நம்ம இங்கே சமாதி வச்சோம்னாக்க நமக்கு எல்லாத்துக்கும் வயசாச்சு, இங்கே இருக்கிறவங்களுக்கும் வயசு கூடிக்கிட்டே போகுது, அதனால் எல்லாராலையும் மேலே வந்து பராமரிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாத்துக்கும் வந்துருச்சு. அதனால் கீழே ஏதாவது இடம் வாங்குவோமே அப்படின்ட்டு நிறையா இடத்த பார்த்தாங்க. எங்கேயுமே அவங்களுக்கு பிடிக்கலை. அப்போ இந்த இடம் பார்த்து இது உடனே ஓரளவுக்கு செட் ஆயிடுச்சு. வெறும் 5000 ரூபா தான் அட்வான்ஸு கொடுத்துருக்கு. இடத்தோட மதிப்பு அதை விட பல மடங்கு. வெறும் 5000 ரூபா தான் அட்வான்ஸு கொடுத்துருக்கு. காலையில் அம்மாவோட ஆத்மா பிரிஞ்சிருச்சு. அட்வான்ஸ் கொடுக்குறது அங்கே பிரிகிறது சரியாக இருந்திருக்கு. காலையில் 4 மணிக்கு 3 மணிக்கு அம்மாவுக்கு ஆத்மா இதாகுது.
பிரம்பு நாற்காலியில் அம்மையாரின் உடலை அமர்ந்த நிலையில் உட்கார வைத்து பூமாலைகள் போட்டுக்கொண்டு வந்து சமாதி வைக்கப்படும் போது அவர் ஜீவனற்ற உடல் என்பதற்கான எந்த மாறுபாடும் தெரியவில்லை என்பதுதான் நிதர்சனமான ஆச்சரியம் கலந்த உண்மை என்று சொல்லப்படுகிறது.
அப்போ இது அம்புட்டு வெறும் முள்ளுக்காடு தான். இங்கே வந்து சமாதி வைக்கிற காலையில் வந்து எல்லாம் க்ளீன் பண்ணி போட்டு கொண்டு வரும்போது சாயந்தரம் 4:30 மணி 5 மணி இருக்கும் கொண்டாந்து வைக்கும்போது. அது கொண்டு வந்தபோது பார்த்தீங்கன்னாக்க ஒரு சாமியை ஊர்வலம் எப்படி கொண்டு வராங்களோ அந்த மாதிரி கொண்டாந்தாங்க. அம்மா ஒரு சேரில் உட்காந்துருப்பாங்க, பெரம்பு நாற்காலியில், அதில் தான் உட்காந்துருப்பாங்க மேக்சிமம். அந்த நாற்காலியை மேலே வச்சு அதில் அம்மா உட்கார வச்சு கொண்டு வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு அம்மன் ஊர்வலம் எப்படி நடக்குமோ அந்த மாதிரி நடந்துச்சு. ஒரு வேனில் வச்சு கொண்டு வரும்போது அவ்வளோ மாலைகள் போட்டு கொண்டாந்து இறக்கி வச்சு பார்த்தா அது யாருமே ஒரு சமாதி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இல்லை. அதை விட ஒரு உயர்ந்த இடத்துக்கு தான் இருந்துச்சு. அப்போ அந்த சமாதி வைக்கும்போது காலையில் பத்மாசனம் போட்டு தான் உள்ள சமாதி பண்ணுறோம். பத்மாசனம் போடுற அளவுக்கு அவங்க கை கால்லாம் அவ்வளோ ஃப்ரீயாக இருந்துச்சு, எல்லாமே நடந்துச்சு. இது நடந்து 2005 இங்கே கொண்டு வரும்போது இங்கே வந்து இந்த நிகழ்ச்சியெலாம் நடந்துக்கிட்டு இருக்குது. வழக்கம் போல் எல்லா நிகழ்ச்சியும் நடக்குது. வைகாசி 11 புரட்டாசி ஐயா பிறந்த நாள் விழா, கொடியேற்று விழா, தைப்பூசம், இப்படி எல்லா நிகழ்ச்சியும் நடந்துக்கிட்டே இருக்குது.
அருட்திரு ராமானந்த சாமிகளை குருநாதராக ஏற்று துவங்கப்பட்ட புதிய வேலாயுதபுரம் சன்மார்க்க சங்கத்தில் வருடந்தோறும் வைகாசி 11 ஆண்டு விழா, புரட்டாசி ஐயாவின் பிறந்த நாள் விழா, கொடியேற்று விழா, தைப்பூசம் என அனைத்து விழாக்களும் மிகவும் சிறப்பான முறையில் நடந்து கொண்டிருக்கும் சமயத்தில் அருட்திரு ராமானந்த சாமிகளின் இறுதி நாள் அவருக்கு தெரிந்துவிட்டது.
எல்லா நிகழ்ச்சியும் நடக்குது. வைகாசி 11 புரட்டாசி ஐயா பிறந்த நாள் விழா, கொடியேற்று விழா, தைப்பூசம், இப்படி எல்லா நிகழ்ச்சியும் நடந்துக்கிட்டே இருக்குது. அப்போ நம்ம சாமி வந்து இங்கே இருக்கிறாங்க, இந்த அம்மா இருக்குது, இன்னொரு அம்மா இருக்கிறாங்க, 2-3 பேர் இருக்காங்க. இருக்கும்போது சாமிக்கு வந்து கிட்டத்தட்ட அவரோட முடிவை அவர் தெரிஞ்சிட்டார். அப்போது ஒரு நாள் இந்த தம்பிக்கிட்ட தான் உட்காந்து 6ஆம் திருமுறை படிக்க உட்கார்றாரு. நான் தற்செயலாக டெய்லி வருவேன் போவேன். அப்போ வரும்போது சாமி என்ன சாமின்னா, இந்த புஸ்தகம் படிக்கவும் எனக்கு சரியாக போகுண்டா அப்படின்னாரு. கரெக்டாக அந்த புஸ்தகம் ஒரு வாரம் படித்து முடித்தார். சாமியை படுத்த படுக்கை ஆகிட்டார். படுத்த படுக்கையில் ஒரு வாரம் வேணால் இருந்திருப்பாங்க. ஆத்மா பிரிஞ்சிருச்சு. பிரியும் போது கரெக்டாக வைகுண்ட ஏகாதசி அதிகாலை 4:30 மணிக்கு முதல் ஆளாக வைகுண்டத்துக்கு மீளா துயருக்கு போயிட்டார், தூக்கத்துக்கு போயிட்டார்.
அருட்திரு ராமானந்த சாமிகளின் ஆன்மாவானது பிரியும் போது அவரது உச்சந்தலையில் ஒரு துவாரம் இருந்ததாக சாமிகளை வீடியோ எடுத்தவர்கள் சொன்னதாக சொல்லப்படுகிறது.
அவருடைய ஆத்மா பிரியும் போது தலையில், உச்சந்தலையில் ஒரு துவாரம் இருந்ததாக ஒரு அந்த வீடியோ எடுத்தவங்க சொன்னாங்க. அதுக்கு பிறகு தான் விசாரித்து பார்த்தேன், இந்த மாதிரி ரொம்ப ஞானத்தில் கூடினவங்களுக்கு தான் அந்த மாதிரி இருக்கும், மறுபிறவி அற்றவங்களுக்கு தான் அப்படி கிடைக்கும்னு சொன்னாங்க.
அருட்திரு ராமானந்த சாமிகளைப் பொறுத்தவரை ஓர் அதிசயமான சாமிகள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏதாவது வாங்கி வரும்படி கூறுவாராம். அதுவும் இரவு 9 அல்லது 10 மணி, அதுவும் இல்லையென்றால் நடுராத்திரி 12 மணிக்கு கடைக்குச் சென்று இதை வாங்கிக் கொண்டு வா என்பாராம்.
சாமியோட அற்புதம் இன்னொன்று முக்கியமான ஒரு விஷயம்னாக்க, மலையில் இருக்கும்போதும் சரி, இங்கே வந்த பிறகும் சரி, ஒரு பொருள் திடீர்னு நைட்டு ரெண்டும் கட்டா நேரத்தில் சொல்லுவார். ஒன்று பகல் நேரத்துலையும் சொல்ல மாட்டார், ஒன்று நைட்டு மிட் நைட்டில் சொல்லுவார், இல்லை சாயந்தரம் ரொம்ப லேட் நைட்டில் சொல்லுவார். 9 மணி 10 மணிக்கு மேலே வேறு வேறு மாதிரி தான் சொல்லுவார். அப்படி சொல்லும்போது ரூபான்னு கேட்டாக்க ஒன்றும் பண்ண மாட்டார். விளக்குக்கு ஜோதிக்கு முன்னாடி போய் நிற்பார், கையை கட்டி நிற்பார். என்ன மந்திரம் சொல்லுவாரோ தெரியாது எங்களுக்கு. அப்படியே வாய்க்குள்ளே மௌனமாக தான் சொல்லிக்கிட்டு இருப்பார். உடனே பின்னாடி ஒரு கலையம் வச்சுருப்போம், சாவி போடுறதுக்காக வேண்டி, சின்ன மண் சட்டி.
அதில் கையை விடுவ எடுப்பார். 100 ரூபா தாள் புது தாள் தான் வரும். நானே 2-3 தடவை வாங்கியிருக்கிறேன். மலையிலையும் சரி இங்கேயும் சரி. பழைய தாள் நாங்கள் வாங்கினதே இல்லை. என்ன சாமி ரூபா புதுசாக இருக்குன்னு போடப்போ வாங்கிட்டு வாடா அப்படின்ட்டு அவ்வளோதான், வேறு எதுவுமே சொல்ல மாட்டார். அவர்கிட்ட ரூபா தட்டுப்பாடு கிடையாது. ரொம்ப அற்புதமான சாமி.
அன்னதானமும் அப்படித்தான். எத்தனை பேர் வந்து கொண்டே இருந்தாலும் சாமிகள் இல்லையென்று சொல்லாமல் கொடுத்து கொண்டே இருப்பாராம். என்ன செய்வார், எப்படி செய்வார், அன்னதானத்தை எப்படி வழங்கிக் கொண்டே இருக்கின்றார் என்று யாருக்கும் தெரியாது என்று கூறுகின்றனர்.
அன்னதானத்தை பொறுத்த வரைக்கும் வள்ளலார் எப்படி தர்மசாலையில் பண்ணாரோ அது மாதிரி தான். சாப்பாடு கடைசி வரைக்கும் இல்லைனே போகாது, கடைசி வரைக்கும் இருந்துக்கிட்டே இருக்கும், எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே இருக்கும்.
அருட்திரு ராமானந்த சாமிகள் விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள ராஜபாளையம் பக்கத்தில் இருக்கும் வேலாயுதபுரத்தில் உள்ள மலைக்குகைக்கு 1962ஆம் வருடத்திலிருந்து 1964ஆம் வருடத்திற்குள் வந்திருப்பார் என்று சொல்லப்படுகிறது.
நான் பிறந்தது 1967. அதுக்கு முன்னாடியே ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடியே வந்துட்டார் மலைக்கு. அதனால் எனக்கு அவர் சரியான வருஷம் எனக்கு தெரியாது. அதை எழுதி வச்சிருக்கிறாங்க.
சாமிகள் அவரது குடும்பத்தை விட்டு பிரிந்து வந்து கிட்டத்தட்ட 25 வருடங்களுக்குப் பிறகுதான் சாமிகளுடைய மகனுக்கே அப்பா வேலாயுதபுரத்தில் உள்ள சங்கத்தில் இருக்கின்றார் என்ற விஷயம் தெரிய வந்துள்ளது.
அவர் வந்தது அவர் உறவினருக்கு யாருக்குமே தெரியாது. ரொம்ப காலமாகவே ஒரு 20-25 வருஷத்துக்கு பிறகு தான் அவங்க சொந்த பையனுக்கே தெரியும் இங்கே ஒருத்தர் அவர் எங்கள் அப்பா இங்கே தான் இருக்கார் அப்படிங்கிறது. ஆனால் இப்போ வந்து போய்கிட்டு இருக்கிறார் அவர். அவரோட பையன் இங்கே வந்துகிட்டு இருக்கார். நன்னிலத்துலேருந்து இங்கே வருவார். அவர் சாமியோட சமாதியான நாளைக்கு வருவார். ஒரு நாள் தங்கிட்டு போயிடுவார்.
சொர்ணமுத்தம்மாள் அம்மையார் 2005 முதல் சமாதி அடைந்தார்கள். 2-3 வருடங்கள் கழித்து அருட்திரு ராமானந்த சாமிகள் சமாதியடைந்தார்.
மொதல் சமாதி 2005 சாமி. அதுக்கு பிறகு தான் ஒரு 2-3 வருஷம் கழிச்சு தான் சாமியோட சமாதி.
வைகாசி 11 ஆண்டு விழா அன்று முதல் நாள் இரவிலிருந்து அன்னதானமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கும். மறுநாள் காலை சிற்றுண்டி முடிந்தபின் அகவல் பாராயணம் முடிந்த பிறகு கொடியேற்றுவோம். காலை 11 மணி அளவில் கொடியேற்றி முடிந்தவுடன் 11 மணி முதல் 12:30 மணி வரை சன்மார்க்கத்தை வளர்ப்பது பற்றியும் வள்ளலார் சாமிகள் பற்றியும் சொற்பொழிவு நடைபெறும். மீண்டும் மதியம் 1 மணிக்கு அன்னதானம் வழங்கப்பட்டு மாலை 4 மணிக்குள் ஆண்டு விழா நிறைவடையுமாம்.
வைகாசி 11 ஆண்டு விழாங்கிறது அதுக்கு எப்படியும் முத நாள் நைட்லேருந்து சாப்பாடு எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருப்போம். மறுநாள் காலையில் சிற்றுண்டி மாதிரி கொடுத்துட்டு அகவல் பாராயணம் முடித்து கொடியேற்றுவோம். கொடியேற்றி முடித்து 11 மணி ஆகும். 11லேருந்து ஒரு 12:30 வரைக்கும் பேசுகிறதுக்கு யாராவது சொல்லுவோம். பேசுகிறதுக்கு யாராவது கூப்பிட்டு வந்து பேச வைப்போம். அந்த சன்மார்க்கத்தை வளர்க்குறது, ஐயாவை பற்றி பேசுகிறது ஏதாவது பேசுவாங்க. 1 மணிக்கு மறுபடியும் அன்னதானம் போட்டு 4 மணிக்கெல்லாம் எல்லாத்தையும் முடிஞ்சிடும்.
ராஜபாளையத்திலிருந்து சுமார் 6 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் ஊர்தான் வேலாயுதபுரம். ராஜபாளையத்திற்கும் ஆலங்குளத்திற்கும் நடுவில் இந்த வேலாயுதபுரத்தில் அருட்திரு ராமானந்த சாமிகளின் ஜீவசமாதி அமைந்துள்ளது. வாழிய அருட்திரு ராமானந்த சாமிகளின் புகழ், வளர்க அருட்திரு ராமானந்த சாமிகளின் தொண்டு. நன்றி, வணக்கம். Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நல்ல தமிழாய்ந்த அறிஞர்கள் ஒவ்வொருவருடைய இல்லத்திலேயும் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு புத்தகம். 1000 அருளாளர்கள் என்கின்ற இந்த புத்தகம் நம் வீட்டில் இருக்கிறது என்று சொன்னால் 1000 siddhar பெருமக்கள் நம் வீட்டிலேயும் இருக்கிறார்கள் என்று அர்த்தம். நமக்கு நல்ல ஞானம் ஏற்படும். பாவத்தின் பக்கம் நாம் செல்ல இவர்கள் விடமாட்டார்கள். புத்தகம் வெகு அழகாக ரொம்ப அச்சு நேர்த்தியோடு எழுத்துப்பிழைகள் இல்லாமல் நன்றாக வந்திருக்கிறது.
அருளாளர்கள் 1000. ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.